இந்து மத புராண இதிகாசங்களின்படி இலங்கை வேந்தனான ராவணனிடம் பிரளய வில் எனும் வில் இருந்தது. இந்த பிரளய வில்லானது அர்ஜுனனின் காண்டீபத்திற்கும் ஸ்ரீராமரின் கோதண்ட வில்லிற்கும் இணையான சக்தியினை கொண்டது. இப்படிப்பட்ட அதி அற்புதமான வில் எப்படி ராவணனுக்கு கிடைத்தது தெரியுமா? ஒருமுறை ராவணன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இயற்றி அவரது மனதை குளிர்வித்தான். இதனால் சிவபெருமான் ராவணன் முன் காட்சியளித்து என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அதற்கு ராவணன், ஐயனே, எனக்கு சகல சக்திகளையும் கட்டுப்படுத்தும் ஒரு ஆயுதம் வேண்டும் என கேட்டான். அப்போது சிவபெருமான் பிரளய வில்லினை ராவணனிடம் கொடுத்து, இந்த வில் ஈரேழு பதினான்கு உலகங்களில் உள்ள எந்த மாவீரரையும் வீழ்த்தும் வல்லமையை உனக்கு தரும் என்று கூறினார். அத்துடன் இந்த வில்லிலிருந்து வெளிப்படும் அஸ்திரமானது குறிக்கப்பட்ட இலக்கிலிருந்து விலகாது தாக்கும் எனவும் கூறினார். இதை கேட்டு அகமகிழ்ந்த ராவணன் இந்த வில்லினை மிகவும் பயபக்தியுடன் பாதுகாத்து வந்தான். பிறகு ராமருக்கு எதிரான போரில் இந்த வில்லினை பயன்படுத்தினார். ஆகையால் தான் ராமரின் வில்லாற்றலை இந்த பிரளய வில்லினை கொண்டு ராவணனால் சமாளிக்க முடிந்தது. அத்துடன் ராவணன் மறைவிற்கு பிறகு இந்த வில் மகாபாரதத்தில் பீமனின் மகனான கடோத்கஜனால் பயன்படுத்தப்பட்டது.